Thirukkural Athikaram 15. பிறனில் விழையாமை.
பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில். அரன்கடை நின்றாருளெல்லாம் பிறன்கடை நின்றாரே பேதையாரில் பேதையாரில். பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில். விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். எனைத் துணையராயினும் என்னா தினைத் துணையும் தேரான் பிறனில் புகல் பிறனில் புகல். பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில். எளிதென இல்லிறப்பானெய்துமெஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான்கண் இல்லிறப்பான்கண். பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில். அரினியலான் இல்வாழ்வானென்பான் பிறனியலான் பேண்மை நயவாதவன். பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர் கரனென்றோ ஆன்ற ஒழுக்கே ஆன்ற ஒழுக்கே. பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில். நலக்குரியார் யாரெனின் நாமநீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். அரன்வரையா நல்ல செயினும் பிறன் வரையால் பேண்மை நயவாமை நன்றே நயவாமை நன்றே. பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதமை ஞாலத் தரம்பொருள் கண்டார்கணில்.
குறளும் பொருளும். குறள் 141. பிறன் பொருளான் பெற்றொழுகும் பேதைமை ஞாலத் தறம்பொருள் கண்டார்கணில். பிறன் மனைவியிடத்து விருப்பம் கொள்ளும் அறியாமை உலகில் அறநூல்களையும் பொருள் நூல்களையும் ஆராய்ந்து உணர்ந்தவர்களிடம் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 142. அறன்கடை நின்றாருளெல்லாம் பிறன்கடை நின்றாரிற் பேதையாரில். பிறன் மனைவியை அடைவதற்கு துணிந்தவர்கள் அறவழியை விடுத்து தீய வழியில் செல்லும் கடைநிலை மனிதர்களைக் காட்டிலும் கீழானவர்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 143. விளிந்தாரின் வேறல்லர் மன்ற தெளிந்தாரில் தீமை புரிந்தொழுகுவார். நம்பி பழகியவர் வீட்டில் அவரது மனைவியிடம் தகாத செயலில் ஈடுபட முனைகிறவன் உயிரிருந்தும் பிணத்திற்கு ஒப்பானவனேயாவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 144. எனைத் துணையராயினும் என்னா தினைத் துணையும் தேரான் பிறனில் புகல். பிழை புரிகிறோம் என்பதை தினையளவு கூட சிந்தித்துப் பாராமல் பிறன் மனைவியிடம் விருப்பம் கொள்வது எத்துணை பெரிய பெருமையுடையவராக இருந்தாலும் மதிப்பிழக்க செய்துவிடும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 145. எளிதென இல் இறப்ப நெய்தும் எஞ்ஞான்றும் விளியாது நிற்கும் பழி. எளிதாக அடையலாம் என எண்ணி பிறனுடைய மனைவியிடம் முறைகேடாக நடப்பவன் என்றும் அழியாத பழிக்கு ஆளாவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 146. பகை பாவம் அச்சம் பழியென நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். பிறன் மனைவியிடம் முறைகேடாக நடக்க நினைப்பவனிடமிருந்து பகை, தீமை, அச்சம், பழி ஆகிய நான்கும் நீங்குவதில்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 147. அறனியலான் இல்வாழ்வானென்பான் பிறனியலான் பெண்மை நயவாதவன். பிறன் மனைவியிடம் பெண்மை இன்பத்தை நாடிச் செல்லாதவனே அறவழியில் இல்வாழ்க்கை மேற்கொண்டவன் எனப்படுவான். இதுதான் இக்குறளுக்கு பொருள்.
குறள் 148. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோர் கரனென்றோ ஆன்ற ஒழுக்கு. வேறொருவன் மனைவியை காம எண்ணத்துடன் நோக்காத பெருங்குணம் அறநெறி மட்டுமன்று, அது ஒழுக்கத்தின் சிகரமும் ஆகும். குறள் 149. நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியாள் தோள் தோயாதார். பிறர் மனைவியின் தோளை தீண்டாதவரே கடல் சூழ் இவ்வுலகின் பெருமைகளை அடைவதற்கு தகுதி உடையவர் ஆவார். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 150. அறன் வரையா நல்ல செய்யினும் பிறன் வரையால் பேண்மை நயவாமை நன்று. பிறன் மனைவியை விரும்பி செயல்படுவது அறவழியில் நடக்காதவர் செயலை விட தீமையானதாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து மனனம் செய்து பொருளறிந்து பாடி பழகி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.